திமுகவா தவெகவா யார் பக்கம் சாய போகிறது எஸ்டிபிஐ? கடந்த தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் அங்கம் வகித்த எஸ்டிபிஐ கட்சி இம்முறை அந்த கூட்டணியிலிருந்து விலகிவிட்டதாக அறிவித்துவிட்டது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததால் எஸ்டிபிஐ வெளியேறியது. இதைத் தொடர்ந்து திமுக கூட்டணி பக்கம் அக்கட்சி செல்லும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதற்கேற்ப சந்திப்புகளும் நிகழ்வுகளும் நடந்த வண்ணம் உள்ளன. திருநெல்வேலியில் அண்மையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்டார். அழைப்பிதழில் பெயர் இல்லாத போதும் எஸ்டிபிஐ கட்சி மாநில தலைவர் முபாரக்கும் இதில் பங்கேற்றார். அழைப்பிதழில் இல்லாததாலோ என்னவோ அவரது பெயரை யாரும் உச்சரிக்கவில்லை. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் மறக்காமல் முபாரக் பெயரை உச்சரித்தார். இதையடுத்து முதல்வரை மறுநாள் காலை அவர் தங்கியிருந்த அரசு விருந்தினர் மாளிகைக்கு சென்று முபாரக் சந்தித்தார். இந்த சந்திப்பை அடுத்து திமுக கூட்டணியில் பாளையங்கோட்டை தொகுதியில் முபாரக் போட்டியிடப் போவதாக செய்திகள் பறக்க ஆரம்பித்திருக்கின்றன. இது குறித்து முதல்வரை சந்திக்க முபாரக்குடன் சென்றிருந்த திருநெல்வேலி மாநகர் மாவட்ட எஸ்டிபிஐ கட்சி தலைவர் பீர் மஸ்தானிடம் கேட்டதற்கு, ஜனவரியில் நடைபெற உள்ள கட்சியின் உயர்மட்ட குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும். எஸ்டிபிஐ கட்சி தவெக பக்கம் சென்றுவிடக் கூடாது என்று திமுக விரும்புகிறது. திமுகவுடன் கூட்டணி வைத்தால் எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை அவர்கள் அளிக்க வேண்டும். இதயத்தில் தான் இடம் இருப்பதாக சொன்னால் நாங்கள் வேறு கூட்டணிக்கு செல்லும் நிலை உருவாகலாம். தவெக, திமுக உள்ளிட்ட பல கட்சிகளும் எங்களுடன் தொடர்பில்தான் உள்ளனர் என்றார் பீர் மஸ்தான். இதனிடையே எஸ்டிபிஐ கட்சி தலைவர்களின் பேட்டி, அவரது நிகழ்ச்சிகள் குறித்து இதுவரை கண்டுகொள்ளாமல் இருந்த ஆளும் கட்சி ஆதரவு சேனல் தற்போது வரிந்து கட்டிக்கொண்டு அவரது செய்திகளை பரப்பி வருகிறது. இதையும் கூட்டணிக்காக அச்சாரமாக சிலர் சுட்டி காட்டுகிறார்கள்.